அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு வான்கோழி பிரியாணி போட போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், வான்கோழி சுத்தம் செய்கிறோம் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், வான்கோழி கறி சுத்தம் பண்ணியாச்சு. குக்கரில் வச்சு எப்படியோ ஒரு நாலு விசில் வச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உப்பும் மஞ்சள் தூள் போட்டு கலந்து வச்சிடலாம். பிரியாணிக்கு தேவையான பொருள்.
இன்றைக்கும் வடி பிரியாணி தான் செய்ய போகிறோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வான்கோழி பிரியாணி.
அம்மா, இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
இன்றைக்கி வான்கோழி பிரியாணி செய்ய போகிறோம். எண்ணெய் வந்து இன்றைக்கி வந்து ஒன்றரை கிலோ செய்கிறோம். பாஸ்மதி ரைஸு வான்கோழி பிரியாணி. எண்ணெய் வந்து முந்நூறு எம்எல் போடணும்.
ம் சரி.
ஒன்றரை கிலோ அரிசிக்கு முந்நூறு எம்எல் போட்டால் கரெக்டாக இருக்கும். எனக்கு அளவு தெரியும், நீங்கள் வேணால் அளந்து வேணால் போட்டுக்குங்க.
வெங்காயம் எவ்வளோ சொல்லுங்கம்மா.
வெங்காயம் வந்து ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம்னாக்கா ஆறுநூறு கிராம் வெங்காயம் போடுறேன். ஆறுநூறு கிராமு.
சரி. அம்மா, எவ்வளோ இன்னும் எவ்வளோ மணி நேரம்மா வேகணும்?
இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் நல்லா வதங்கினாக்கா போதும்.
ம்
அதுக்கப்புறம் நம்ம கரம் மசாலா மிளகாத்தூள்லாம் போட்டுக்கலாம்.
ம் சரி.
இந்த டைமில் வந்து இவ்வளோ கொஞ்சம் லை இந்த அளவுக்கு வெந்தால் போதும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இப்போது இஞ்சி நூற்றி ஐம்பது கிராம், பூண்டு வந்து நூறு கிராம் போட்டிருக்கேன். நாங்கள் வந்து அடுப்பு நாங்கள் வந்து அடுப்பில் செய்கிறோம். உங்களுக்கு அடுப்பு வெளியே இருந்தால் அடுப்பில் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி வட்டா வச்சு கேஸில் செய்யுங்க, குக்கரில் செய்யாதீங்க. குக்கரில் செஞ்சு சாப்பிட்டாக்கா பல வியாதிகள் வருது. இது சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது.
இஞ்சி பூண்டு போட்ட பிறகு கொஞ்சம் கிண்டிகிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். இதை பாருங்கள், இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருந்தால் அடி பிடிக்காது.
அம்மு, முட்டை கொடுத்துட்டியா? நேற்றும் கொடுக்கல, இன்னைக்கும் கொடுக்கல, எங்கே தான் போய் கொடுத்துட்டு வர? அம்மா, அடுத்தது என்ன போட போறீங்க?
கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூனு.
சரி.
ஒன்றரை கிலோவுக்கு ஒன்றரை ஸ்பூன் போடணும். இது வந்து மிளகாத்தூள். இந்த டைமில் போட்டாக்கா எங்களுக்கு பிரியாணிக்கு கலர் வரும், அதனால் இதில் போடுறேன். அஞ்சு ஸ்பூன் போடுறேன். உங்கள் தூள் காரமாக இருந்தாக்கா கொஞ்சம் கம்மி பண்ணிட்டும் போடுங்க. எங்கள் தூள் காரம் கம்மி, அஞ்சு ஸ்பூன் போடுறேன். கொத்தமல்லி, புதினா ஒரு கைப்பிடி, ஒரு ரெண்டு கைப்பிடிக்கும் கொஞ்சம் அதிகமாக போடுங்க, கரெக்டாக இருக்கும். தக்காளி வந்து அறநூறு கிராம், பச்சை மிளகா ஒரு ஆறு போட்டுக்கலாம். தக்காளி அறநூறு கிராம். தக்காளி இந்த அளவுக்கு கொஞ்சம் மசஞ்சி வந்துட்டாக்கா இப்போ வந்து தயிர் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர டைம் இது. இந்த டைமில் தயிர் போட்டுடுங்க. முந்நூறு எம்எல், முந்நூறு தயிர். நீங்கள் பார்த்து கரெக்டாக புளிப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு எலுமிச்சம்பழம் போட்டுக்குங்க. உப்பு தேவையான அளவு செக் பண்ணிவிட்டு அப்புறமா போடுங்க உப்பு. கறி வந்து நாலு விசில் விட்டு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக ஆகிடும். அப்படியே போட்டிங்கன்னா கொஞ்சம் சரி வராது. அதனால தான் நாங்கள் வேக வச்சு போட்டிருக்கோம். தண்ணி கிண்ணி சேர்க்காதீங்க, இந்த தண்ணியே போதுமானது. இது பாருங்கள், தண்ணி இதிலே இவ்வளோ இருக்குது. நீங்கள் பாதி அரிசி வெந்த பிறகு எடுத்து போட்டிங்கன்னா இந்த தண்ணியிலே கரெக்டாக தம் ஆகிடும். அரிசி போடும்போது உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கிங்க. கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க, இல்லைன்னா கொஞ்சம் போட்டுக்குங்க.
இந்த டைமில் உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணிவிடுங்க. செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு எலுமிச்சம்பழம் சாறு போடுறேன் இதில். நீங்கள் பார்த்துட்டு போடுங்க, பார்க்காம போடாதீங்க. இதில் வந்து அஞ்சு லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன் ஒன்றரை கிலோ அரிசிக்கு. ஒலை வருது. இந்த டைமில் கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி இந்த வாசனைக்காக அரிசிக்கு சாப்பாட்டில் கொஞ்சம் நல்ல வாசனை இருக்கும், அதனால் போடுறோம். இந்த பாருங்கள், பட்டை, லவங்கு, கே ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய், நாலு லவ்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். அரிசி வெந்துட்ட அப்புறம் எடுத்து போட்டுடலாம்.
பாருங்கள், மசாலாலாம் நல்லா வெந்து கறியும் நல்லா வே லெவலாக வெந்துருச்சு. இந்த டைமில் இப்போ இந்த தண்ணி கிண்ணி ரவை கூட சேர்க்காதீங்க, அரிசி வெந்துடும். இப்போ எடுத்து போட்டு தம்முக்கு விட்டுடலாம். இந்த லெவலில் இருக்கணும் அரிசி. நல்லா பாருங்கள், ஒரு அரிசிக்கு ரெண்டு அரிசி அளவு வரணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் எடுத்து போடுறதுக்கு அந்த தண்ணி கறியில் இருக்கிற தண்ணியிலே நல்லா தம் ஆகிடும். இப்போ எடுத்து போட்டுடலாம், கரெக்டாக இருக்கும். கறியெல்லாம் லெவல் பண்ணி விட்டுட்டு எடுத்து அழகாக நல்லா மேலாவாக தூவி விடுங்க. நல்லா லைட்டாக இந்த மாதிரி போட்டு விட்டிங்கன்னா கீழே மசாலா தண்ணி இருக்குது, அதிலே தம் ஆகிடும். தண்ணியெல்லாம் அதிகமாக ஊற்றாதீங்க. உங்களுக்கு தம் ஆகிறதுக்கு கொஞ்சம் இதாக இருந்தால் அந்த கஞ்சி தண்ணியே எடுத்து கொஞ்சம் ரெண்டு கரண்டி மேலே போட்டு விடுங்க. தம் போட்டு இங்கே பாருங்கள், தம்க்கு விட்டுட்டோம். கொஞ்சம் நேரம் தம் ஆகட்டும். இப்போ வந்து அந்தாண்ட வடை சட்டி வச்சு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய்.
எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வெங்காயம் போடலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு ஒன்றரை வெங்காயம். சாப்பாடு இன்றைக்கி கொஞ்சம் அதிகம், அரை கிலோ, அதனால் கொஞ்சம் வெங்காயம் அதிகம்.
அம்மா வெங்காயம் வெந்துருச்சா?
இன்னும் கொஞ்சம் வதங்கணும் நல்லா.
ம்
இன்னும் கொஞ்சம் வதங்கின பிறகு முந்திரி எடுத்து வச்சுருக்கேன், கழுவி முந்திரி போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும் வெங்காயம்.
ம் சரிம்மா.
இது வந்து போன வாட்டி போட்ட மாதிரி தான், ஆனால் இது வந்து வான்கோழி பிரியாணி. இதில் வந்து என்ன பண்ணணுன்னா உப்பு நாங்கள் ஒலை வச்சு உப்பு போடும்போது உங்களுக்கு சொல்லலை. அதில் உப்பு கொஞ்சம் நல்லா உரப்பாக இருக்கணும் நாக்குக்கு. அந்த அளவு இருந்தால் தான் சாப்பாட்டுக்கு கரெக்டாக இருக்கும். கே இது கிரேவிலேயே அதே அளவுக்கு போடுங்க. அந்த அளவுக்கு போட்டால் தான் உங்களுக்கு பிரியாணி சாப்பிடும்போது கரெக்டாக வந்து லெவலாக வரும்.
அம்மா முந்திரி கழுவுனீங்களா?
என்னது
இல்லை கழுவுனீங்களான்னு கேட்டேன்.
கழுவிதாம்மா வச்சுருக்கேன். ஏம்மா இந்த மாதிரி ராவடி பண்ணுற நீ?
அம்மா கொஞ்சம் சீக்கிரமாக செய்யுங்கம்மா, பசிக்குது.
நான் தான் செய்யலாம், அடுப்பும் செய்யணுமே சீக்கிரம்.
ம் குட்
அடுப்புலேயும் செய்யணும், ருசியாகவும் இருக்கணும்னா என்ன பண்ணுறது? கொஞ்சம் லேட்டு தான் ஆகும்,
குட்டி ஜாராக்கு வேற பசி எடுக்குதான்.
கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அரை மணி நேரம் பொறுத்துக்குங்க, சரியாக இருக்கும். ஆயிடுச்சுன்னாக்கா நல்லா பொன்னிறமாக வரட்டும். முந்திரி போட்டு இறக்கிட்டு சாப்பாட்டு மேலே போட்டு விட்டு எடுத்துடலாம்.
அம்மா முன்னாடி செஞ்சிங்கல்ல அந்த பிரியாணிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க.
அதில் வந்து பாய்லர் கோழி போட்டோம், இது வந்து வான்கோழி. அதோட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ம் ஓகேம்மா. அப்போது வாய்க்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகும் சாப்பாடுன்னு சொல்லுங்க.
ஆ போகும் போகும், ஏன் போகாது? அடுப்பில் செஞ்சால் போகும் தான். அடுப்பில் நாளில் உட்காந்து செய்கிறேன், உங்களுக்கு என்ன கிடக்குது?
சரி சரி செய்யுங்கம்மா.
இன்னும் கொஞ்சம் செகுப்பாகட்டும். முந்திரி கழுவி வச்சுருக்கேன், போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் செகுப்பாகட்டும். இந்த டைமில் முந்திரி போட்டு விட்டுடலாம். நல்லா கழுவி வச்சுருக்கேன், போட்டுடலாம். சாப்பாடும் நல்லா தம் ஆயிடுச்சு. நல்லா எடுக்கும்போது தட்டு இப்படி எடுங்க. மேலாவாக எடுத்தீங்கன்னா கையில் வந்து அந்த புகை வரும். இப்படி எடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ சாப்பாட்டில் இந்த பொன்னிறமாக வறுத்த முந்திரியும் வெங்காயமும் போட்டு விட்டுடலாம்.
நல்லா மேலாப்பாக தூவி விடுங்க.
நீ ரொம்ப வாயாட்டுற, உன் வாயிலையும் வச்சிடுறேன் இரு.
இல்லைம்மா சொன்னம்மா, மேலாப்பாக தூவி விடுங்கன்னு சொன்னம்மா.
வேலை வாங்கிறதுக்கு தான் பார்க்குறீங்க. நல்லா சூப்பராக இருக்குமா.
அம்மா சாப்பாடு சூப்பராக இருக்கே.
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
இப்போவே நாக்கில் எச்ச ஊறுதுமா.
ஊறட்டும் ஊறட்டும். கொஞ்ச நேரம் இருங்க, அதை எடுத்துக்க தரேன். இன்னும் கொஞ்சம் தம் சாப்பாடு தம் ஆயிடுச்சு. இப்போ மேலாவா நல்லா உதிரி உதிரியாக இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. இந்த அரை வேக்காடு நீங்கள் வடித்து போட்டிங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ மசாலா கீழே இருக்குது, மசாலா அது தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், கரெக்டாக மசாலா பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கீழே தண்ணியெல்லாம் இல்லை, கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். எடுக்கும்போது சாப்பாடு மேலாவாக கொஞ்சம் எடுத்துட்டு இந்த மசாலா எடுங்க, ஒரு பக்கமாக எடுங்க. கலர் போடாதீங்க. கலர் போடாமல் இந்த அளவுக்கு கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். பிரியாணி சாப்பிட்லாம். இது ஜாரா குட்டி மாவுக்கு, அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. தரமா குட்டிமா எப்படி இருக்குன்னு சொல்லுடா, சொல்லு. ஆ அபி காவ் அபி காவ். ஆ சாப்பிட்டுட்டு சொல்லுங்க. இங்கே பாருங்க, கறி சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு சூப்பராக. இதை பாருங்க, இது மசாலா, இது வந்து மேலாவா எடுத்து
குட்டி தாராமா எப்படி இருக்கு சொல்லு சாப்பாடு.
கிளிப்பில்லை
என்னங்க டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள், நான் செஞ்ச பிரியாணி எப்படி இருக்குன்னு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். நல்லா சாப்பிட்டு
உங்கள் பையாவுக்கு கேளுமா எப்படி இருக்குன்ட்டு.
ரிஜுபையா, சாப்பாடு எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
செம்மையா இருக்கு,
வேறு லெவலாக இருக்கா? ஏன்னா நான் செஞ்சது அப்படி தான் இருக்கும்.
ஆமாம்மா, நீ தாம்மா பேர் வாங்கிக்கணும், பரவாயில்லம்மா. ம், அங்கே சொல்லுமா, சாப்பாடு எப்படிம்மா இருக்கு? சூப்பராக இருக்கா? ஓகே.
பாரு.
தண்ணியா வேணும்? ஓகே, தண்ணி கொடுக்குறேன்.
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம்.
அப்படியே என்ன பண்ணுங்க, பார்க்குறீங்க அந்த லைக் பட்டனை கொஞ்சம் டச் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணிவிட்டு பாருங்க.
Yummy, yummy, tasty, tasty.
டே ஒட்டங்கையால் சாப்பிடக்கூடாதுடா, இந்த கையால் சாப்பிடணும்டா. அப்படிதான் சாப்பிடுவியா? சாப்பிடு சாப்பிடு, எப்படியோ ஒன்று சாப்பிடு.
பச்சை பச்சை குளிச்சா.
ஆ சரி.